Hello friends, welcome back to Harsh Harshini channel. நீங்கள் பார்த்தீங்கன்னா 2-3 நாளாக வந்து ஆரஞ்சு அலர்ட் போட்டிருந்தாங்க எங்களுக்கு கோயம்புத்தூருக்குலாம். பிசு பிசு மழை தூரிண்டு கிளைமேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப குளிராக இருந்தது. குளிர்னாலும் குளிர் அப்படியே ஒரு 2 மணி 3 மணிக்கே வந்து உடம்பெல்லாம் அப்படியே சில்லிட்டு போகிற மாதிரி இருந்தது. மத்தியானத்துலேயே அவ்வளோ ஒரு குளிர். பார்த்தீங்கன்னா ரொம்ப இருமல் எனக்கு தாங்கலை. ஹாஸ்பிட்டலுக்கும் வீட்டுக்கும் அப்படியே போயிட்டு இருந்தேன். அதனால தான் வந்து நேற்று உங்களுக்கு வந்து எதுவும் நான் வந்து வீடியோ போட முடியல. இன்றைக்கி வீடியோ போட்டுருவோம், இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு நினச்சிட்டு இன்றைக்கி வீடியோ எடுத்திருக்கேன். குரல் கொஞ்சம் கரகுரன்னு இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, சாரி. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இன்றைக்கி வந்து அர்ஷனுக்கு எப்பவும் போல் ஸ்கூலுக்கு போயாச்சு. அவன் ஏதோ ப்ரெட்டில் வந்து அந்த கட் பண்ணி அது வந்து ப்ரெட் உப்புமா மாதிரி அவன் அம்மா செஞ்சு கொடுத்தா. அப்புறம் ஸ்நாக்ஸுக்கு வந்து வேறு ஏதாவது நட்ஸு, பிஸ்கெட்டு, அப்புறம் வந்து ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சு கொடுத்துருந்தா. அப்புறம் இன்றைக்கி வந்து அவனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூரி செஞ்சு கொடுத்துருந்தா, எடுத்துன்னு போனான் அவன். இன்றைக்கி வந்து இதுதான் இது. எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் கிருத்திகா என்ன சமையல் பண்ணியிருக்கா அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா கோசுங்க, வெறும் கோஸ் போட்டு ஒரு கறி பண்ணால் எங்கள் வீட்டில் யாருக்கும் பிடிக்கிறது இல்லை. அதனால இந்த மாதிரி கோஸ் நல்லா பொடி பொடியாக நறுக்கி அதோட வந்து கொஞ்சம் கேரட் அங்கே இங்கேயுமா, ரொம்பவும் கேரட் இருக்கக்கூடாது, ஒரு 3/4 பங்கு கோசுனா ஒரு 1/4 பங்கு கேரட் இருக்கணும். அதில் வந்து எல்லாம் தாளிச்சு கொட்டி எல்லாம் அலம்பி காய்கறி எல்லாம் அலம்பி போட்டு உப்பு போட்டு தண்ணி ஊற்றி மூடிட்டு தண்ணி நல்லா இழுத்ததுக்கப்புறம் தேங்காய் அதில் துருவி கொட்டி இறக்கணும்னா பெருங்காயத்தையும் கருவேப்பிலையும் போட்டு இறக்கினா அந்த கறி ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏற்கனவே நம்ம ரெசிபியில் நம்ம போட்டிருப்போம் நம்ம சேனலில், ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா முள்ளங்கி தக்காளி ரெண்டும் போட்டு சாம்பார். இன்னைக்கு குழந்தைகளுக்கு வந்து பருப்பு பீட்ரூட் பொரியல் இது ரெண்டும் செஞ்சு எடுத்து வச்சிருக்கா. இதுதான் வந்து நம்ம வீட்டு இதுதான் இன்னைக்கு வந்து நம்ம வீட்டு சமையல். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி என்ன அப்படின்னா மாம்பழ சீசனுங்க. இது மாம்பழமா வந்து வாங்கிட்டு வந்து விட்டாங்க. ஒரு கிலோ 1.5 கிலோ வாங்கிட்டு வந்தாங்க. அதுல வந்து பழமாவே சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சு அப்படின்னு உடனே கொஞ்சம் கனிவா ஒரு 2-3 பழம் இருந்தது. சரி, அதை இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து முதல்ல பாயசம் வைப்போம் அப்படின்னு நினைச்சேன். சரி, இப்பதான் ஆடி வெள்ளிக்கிழமை, அது வந்து பாயசமா இருக்கே அப்படின்னுட்டு சரி மாம்பழ அல்வா பண்ணுவோம் அப்படின்ட்டு அது ஒன்று ரெசிபி நான் போடலாம். மாம்பழ அல்வா அது வந்து எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் என்னென்ன, எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பிகினர்ஸ்க்கு ரொம்ப ஈஸி. ஒரு 10 நிமிஷம் டக்குன்னு பண்ணி முடிச்சிடலாம். இதுக்கு வந்து பதமோ இதோ எதுவுமே தேவையில்லை கிடையாது. அப்படியே வச்சு அடுப்பில் வச்சு கலர வேண்டியது தான். ரொம்ப ஈஸி. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபெயிலியர் ஆகவே ஆகாது. நிச்சயமாக தைரியமாக வச்சு நீங்கள் பண்ணலாம். இதை வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இதுக்கு தேவையான பொருள் என்னென்னன்றதை பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்க அப்படின்னா மாம்பழங்க, குண்டு குண்டு பழம் மாம்பழம். நான் ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தது அது. ரொம்ப கனிவான பழமாக எடுத்து ஒரு 3 பழம் எடுத்து தோலெல்லாம் சீவிட்டு அந்த கொட்டையை எடுத்து வெளியில போட்டுட்டு அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த சதப்பகுதியை மட்டும் எடுத்துட்டு இருக்கேன் நான். கிட்டத்தட்ட இது வந்து 300 கிராமுக்கு மேலேயே இருக்குங்க. இந்த கப்பு கரெக்டாக 300 கிராம் தான். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரை வந்து அதில் 3/4 பங்கு சர்க்கரை எடுத்துட்டு இருக்கேன். 3/4 கப்பு சர்க்கரை எடுத்துட்டு இருக்கேன். ஒரு 5-6 ஏலக்காய் சர்க்கரையை வச்சு பொடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அடுத்தது வந்து பால், அதே மாதிரி 300 கிராம் அளவுக்கு பால் எடுத்துட்டு இருக்கேன் ஒரு கப்பில். அப்புறம் வந்து கார்ன்ஃப்ளவர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1/4 கப்பு எடுத்துட்டு இருக்கேன். அவ்வளோதான். இந்த கப்பில் 1/4 கப்பு கார்ன்ஃப்ளவர், அவ்வளோதான். இது இவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். ஒரு 3 ஸ்பூன் நெய் வேணும் ஃப்ளேவருக்கு. அடுத்த நட்ஸு நீங்கள் போடுறதா நட்ஸ் வேணுங்கிறது இல்லை, வேணும்னா போட்டுக்கலாம். நீங்கள் பாதாம், முந்திரி எது இருந்தாலும், நீங்கள் கிஸ்மிஸ் எது இருந்தாலும் போட்டுக்கலாம். அது வந்து உங்களோட பிரியம் தான், நம்ம சௌரியம் தான், அது எப்படி இருந்தாலும் போட்டுக்கலாம். இப்போ வந்து எப்படி செய்யுது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இந்த மாம்பழத்தை வந்து இந்த மிக்சியில இப்படி போட்டுக்கணுங்க. மிக்சியில போட்டுக்கணும், மிக்சி ஜாரில். அடுத்தது வந்து சர்க்கரை, இந்த சர்க்கரையும் இதில் எப்படி கொட்டிடணும். கொட்டின்ட்டு இதை நல்லா ஒரு ஃபைன் பேஸ்டாக முதல்ல அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த ஃபைன் பேஸ்ட் எடுத்து முடிச்ச உடனே இதில் வந்து இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டாச்சுங்க. போட்டுட்டு கொஞ்சம் பாலையும் விட்டு நம்ம இதில் இன்னொரு தடவை அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு பாக்கி உள்ள பாலையும் அந்த மிக்சியில அதோட சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். இந்த இழுப்பு சட்டி அடுப்புல போட்டாச்சுங்க. போட்டுட்டு ஒரு 2 ஸ்பூன் நெய்ங்க. 2 ஸ்பூன் முதல்ல நெய் விட்டுட்டு இந்த பாதாம், முந்திரி இது எல்லாத்தையும் நம்ம முதல்ல ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாதாம் ஃப்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம பொடி பண்ணி போட்டுக்கலாம். காமிச்சிட்டு வறுத்துட்டு காமிக்க. பாதாம், முந்திரி எல்லாத்தையும் வறுத்து எடுத்தாச்சு. நம்ம எடுத்ததுக்கப்புறம் அந்த மிக்சியில் அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு, அதை அப்படியே நம்ம ஊற்றிக்கிறோங்க. ரொம்ப ஸ்லிம்ல வச்சுட்டு இந்த மிக்சியில் எல்லாம் போட்டு அரைச்சி வச்சணும் இல்லையா, சுகரு, கார்ன்ஃப்ளவர், அப்புறம் அந்த மாம்பழம், பால் எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் அடிச்சு வச்சணும் இல்லையா, அதை அப்படியே ஊற்றிக்கணும். அதில் ஊற்றிட்டு நல்லா கலரிண்டே இருக்கணும். அந்த கார்ன்ஃப்ளவர் போட்டதுனால அது கொஞ்சம் வேகணும். அந்த கார்ன்ஃப்ளவர் மாம்பழத்தை பற்றி கூட ஒன்றும் கிடையாது, அது அந்த ஃப்ளேவர் தான் இருக்கும். அந்த கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம் வேகணும். அதனால வந்து நம்ம என்ன பண்ணோம், அதில் அதை வந்து கிளறிண்டே இருக்கணும். உங்களுக்கு கிளறிண்டே இருந்தால் அந்த பதம் வரும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அடுப்பை பார்த்தீங்கன்னா சிம்மில் வச்சுட்டே கிளறணுங்க. கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் ஆகும் ரெடி ஆகிறதுக்கு. ஆனதுக்கப்புறம் இது பண்ணலாம். இது ஃபெயிலியர் ஆகவே ஆகாது. எப்படி பண்ணாலும் நல்லா தைரியமாக பண்ணலாம். இது இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு நம்ம கார்ன்ஃப்ளவர் அதில் போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் கெட்டி தட்ட ஆரம்பிக்கும். அதனால நம்ம வந்து கை விடாம அதை கட்டி கட்டி ஆகாம கிளறிண்டே இருக்கணும். அதுதான் முக்கியம். அதில் முடிச்சுட்டு காமிக்கிறேன். இங்க கொதிச்சு வருது பார்த்தீங்களா? கொதிச்சு வரும்போது பாருங்க, நல்லா அடியெல்லாம் கெட்டியாயிடுது. இன்னொரு 5 நிமிஷம் கொதிக்கணும். கொதிச்சா முடிஞ்சுது இது அல்வா. இது வந்து ஒரு 2 ஸ்பூனு இல்லைன்னா 3 ஸ்பூன் உங்க அதுதாங்க. இதுக்கு வந்து நெய் அவ்வளோவா தேவைப்படாது, உங்களோட விருப்பம் தான் இதெல்லாம். அப்படியே இன்னும் சத்த நல்லா ஒரு 5 மினிட்ஸ் கலரணும். முடிச்சுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. பார்த்தீங்களா, பபிள்ஸ் வருது பாருங்க மேலே. இன்னொரு 5 மினிட்ஸ் இருந்தால் போதும். இந்த நெய் வந்து மேலே அப்படியே கக்கிண்டு வரும். இந்த பாத்திரத்தில் இப்படி ஒட்டாத வரும் இந்த அல்வா கெட்டியாகி. அதுதான் அதுக்கு பதம். இப்படி பண்ணோம்னா அந்த பாத்திரத்தில் ஒட்டாது அந்த அல்வா. அப்போ வரும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த அல்வா ரெடி ஆயிடுச்சு. இன்னும் 2 மினிட்ஸ் இருந்தால் போதும். இது பாருங்க, அடியில் அப்படியே பிடிக்க ஆரம்பிச்சிருது. இப்படி தள்ள தள்ள அடியில் ஒட்டாமல் வரும் பாருங்க. இப்படி ஷண்டு ஷண்டு பார்த்தீங்களா? இது பாருங்க, இதுதான் இதுக்கு கணக்கு. இப்போ வந்து இந்த டைம்ல இந்த ஏலப்பொடி போடலாம். அதில் சர்க்கரை ஏலக்காவும் பொடி பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அதை இந்த டைம்ல போட்டுருவோம் நம்ம. போட்டு அப்பா கம கமன் மாம்பழ ஃப்ளேவர், அந்த மாம்பழத்தோட ஸ்மெல்லு, இந்த ஏலக்காவோட ஸ்மெல்லு, நெய் வாசனை எல்லாம் அப்படியே அமக்கலமா இருக்குங்க. நல்லா சூப்பரா நல்லா பிரமாதமா இருக்கு. நானே சொல்லக்கூடாது, நானே செஞ்சுட்டு நீங்க ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டுட்டு சொல்லி பாருங்க எப்படி இருக்கு அப்படின்றத சொல்லுங்க.
இந்த கலரும் மாறும் கொஞ்சம் கொஞ்சமா. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியாயிடும். கம்மியானா அப்படியே ஆஃப் பண்ணிடணும். அந்த பதம் வந்துருச்சு இங்க பார்த்தீங்களா, ஒட்டாம வருது பாருங்க, இதுதான் பதம். இப்போ வந்து இன்னும் ஒரு 2 ஸ்பூனு நெய், 2 3 ஊற்றிக்கலாம். மொத்தமே இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கப்பு நெய் கூட தேவைப்படாதுங்க, அவ்வளோதான். வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த நெய் அப்படியே மேலே மிதக்குது பாருங்க. இந்த பபிள்ஸோட நெய் வந்து மேலே மிதக்குது. இதுதான் இது. இதோட வந்து இந்த பாதாம் முந்திரி இதெல்லாம் பொடி பண்ணி வச்சிருக்கேன். இது எல்லாத்தையும் அது மேலே அப்படியே தூவிட வேண்டியதுதான். அவ்வளோதான். கேஸை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப அருமையான அல்வா ரெடி உங்களுக்கு. இதை வேணும்னா நீங்க அப்படியே வச்சு சாப்பிடலாம். ஒரு டப்பால கொஞ்சம் ஆறினோடனே எடுத்து வச்சுட்டு சாப்பிடலாம். இல்லை அப்படின்னா ஒரு தட்டில் இப்பவே கொட்டிடணும். நெய் தடவி கொட்டிட்டு பில்லை போட்டும் சாப்பிடலாம். அது வந்து நம்ம பிரியம். எப்படி வேணாலும் கேக் மாதிரி நம்ம துண்டு போட்டும் சாப்பிடலாம். எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். அல்வா ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு தடவை ரீகேப் பார்த்துடலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா அருமையான மாம்பழ அல்வா ரெடி சீசனுக்கு. ஆக்சுவலாக பார்த்தா மாம்பழத்தில் வந்து ஒரு இது மாதிரி ஜூஸ் மாதிரி உங்களுக்கு போடுவோம் அப்படின்னு தான் பார்த்தேன். சரி, இது அல்வா வந்து புதுசாக இருக்குமே அப்படின்றதுக்கோசரம் தான் இது நம்ம சேனல் இன்னும் போடவே இல்லை. ஜூஸ் கூட ஒரு தடவை போட்டிருக்கேன் நான், இது போடலையே அப்படின்றதுக்கோசரம். நிறைய பண்டிகையெல்லாம் வருது. அப்போ நீங்கள் இந்த அல்வா, இந்த மாம்பழ சீசன் இது கிடைக்கும்போது வாங்கி ஈஸியாக, ரொம்ப ஈஸியாக பிகினர்ஸ் கூட சும்மா சூப்பராக செஞ்சிடலாம். இது அதெல்லாம் இதுக்கு ஒன்றுமே கிடையாது. பாருங்க, ஒரு 10 நிமிஷம் உங்கள் எதிர்க்கு தானே கலர் இதை முடிச்சிட்டேன் பாருங்க, அவ்வளோதான். இந்த 10 நிமிஷத்துல நீங்கள் அதை செஞ்சு முடிச்சிடலாம். தேவையான பொருள் எல்லாம் பக்கத்தில் எடுத்து வச்சிட்டோம்னா 10 நிமிஷம் தான் இதுக்கு தேவை. இது என்னன்றதை பார்ப்போம்ப்பா. முதல்ல எப்படி செய்யறதுன்றதை இன்னொரு தடவை சொல்லிடுறேன். பார்த்தீங்கன்னா ஒரு நான் 3 மாம்பழம் எடுத்திருந்தேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு 400 கிராம் இருக்கும் அந்த மாம்பழம். அதை வந்து மேலே வந்து தோல் சீவிட்டு கொட்டையும் எடுத்துட்டு நடுவில் உள்ள அந்த சதைப்பற்று மட்டும் எடுத்து மிக்சியில் போட்டுட்டு அதோட வந்து ஒரு 1/4 கப்பு கார்ன்ஃப்ளவர் மாவு, சுகர் ஒரு முக்கால் 300 கிராம் வந்து இது இருக்குது, 400 கிராம் இது இருக்குன்னா 300 கிராம் சுகர் எடுத்துக்கணும். அந்த கப்பு எந்த கப்பில் நீங்கள் எடுத்துக்கிறீங்களோ அந்த கப்பில் மாம்பழம் எந்த கப்பில் எடுத்துக்கிறீங்களோ அந்த கப்பில் முக்கால் கப்பு சுகர் எடுத்துக்கணும். அந்த சுகரு, அந்த கார்ன்ஃப்ளவர், அடுத்தது வந்து இந்த மாம்பழம், பால் பார்த்தீங்க அப்படின்னா 200 கிராம்லேருந்து 300 கிராம் எப்படி வேணாலும் உங்கள் சௌரியம். அது பால் வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்சியில் போட்டு அடிக்கணும். அடிச்சுட்டு எல்லாத்தையும் ஒன்றா ஊற்றி 2 ஸ்பூன் நெய்யை விட்டு அதை வச்சு ஒரு பாத்திரத்தில் இழுப்பு, அடிகனமான பாத்திரம் இந்த இழுப்பு சட்டியில் வச்சு கலந்துட்டே இருக்கணும். கலந்துட்டே இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அது நல்லா கெட்டியாக உருண்டு திரண்டு வரும். முதல்ல 2-3 ஸ்பூன் நெய் விட்டுட்டு கடைசியில் இறக்குற சமயத்தில் 2-3 ஸ்பூன் நெய் விட்டு தேவையான நட்ஸ் எல்லாம் அதில் போட்டு இறக்கிக்கலாம். ஏலக்காய் பொடி போட்டு இறக்க வேண்டியது தான். இவ்வளோதான். வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் நேரம் கழிச்சு அது இப்பயே வந்து அது இது தடவி ஒரு தட்டில் நெய் தடவி வச்சு அதை கொட்டிட்டு ஒரு 2 ஹவர்ஸ் கழிச்சுன்னு நல்லா ஆறிடும். ஆறுனதுக்கப்புறம் அதை வந்து இது போட்டிங்கன்னா பில்லையா கேக் மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி அதை எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா அப்படியே வச்சா நீங்கள் டிஃபன் பாக்ஸ்க்கு வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு மாற்றிடலாம். மாற்றிட்டு வச்சு சாப்பிடலாம். வெளியில் வச்சுருந்தாலே உங்களுக்கு வந்து ஒரு 2-3 நாளைக்கு நல்லாவே இருக்கும். நல்லா வச்சு சாப்பிட்லாம். உள்ள ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு 4-5 நாளைக்கு வரும். நீங்கள் வந்து இதை வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது என்னன்றதை சொல்லுங்கள். நாளைக்கு வேற ஒரு ரெசிபியோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.